Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர், கலப்பை, ரொட்டவேட்டர், ட்ரெய்லர் இதெல்லாம் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திரா டிராக்டர் தாங்க. மஹேந்திராவில் five seven five D I Sarpanch model வண்டி. மாடல் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷனும் ரெண்டாயிரத்தி பதினாறு ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. பம்பு வந்து மைக்கோ பம்பு தான். மூவாயிரத்தி ஐநூறுன்னு சொல்கிற மணி நேரம் வந்து வண்டி வந்து ஓடி இருக்குங்க. இன்சூரன்ஸ் அண்டு டேக்ஸ் நிறம்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. வண்டி கூடவே ஒரு ஒன்பது ஒத்து கலப்பைங்க. புஷ் டைப் கலப்பை, ஸ்ப்ரிங் கலப்பை, ஒன்னே ஹால் இன்ச் ஆம் கலப்பைங்க. அந்த கலப்பையை வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. கூடவே ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் முப்பத்தாறு கத்தி அம்மன் கம்பெனி ரொட்டவேட்டர் அதுவும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. கூடவே ஒரு அஞ்சு ஒத்து கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. அது கூடவே ஒரு ட்ரெய்லரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. இது எல்லாம் செட்டாக ஓனர் தரப்புலேருந்து ஆறு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஆறு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு வண்டி மட்டும் தனியாக தேவைப்பட்டதுனால ஓனர் தரப்புலேருந்து வந்து கொடுக்குறதா வந்து சொல்லியிருக்காங்க. வண்டிக்கு மட்டும் தனியாக விலை ஓனர் தரப்புலேருந்து நான்கு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. நான்கு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இது எல்லாமே செட்டாக இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் பல்லடம் பக்கத்தில் கோட்டபாளையம் பக்கத்தில் எருக்காலந்தோட்டம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மஹேந்திரா டிராக்டர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.